ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வாரத்தில் அடகு வைத்த நகையை மீட்கலாமா? முன்னோர்கள் சொன்ன ஒரு சக்தி வாய்ந்த எளிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் எல்லோருமே அவசர தேவைகளுக்காக நகைகளை அடமானம் வச்சிருப்போம். ஆனால் அதை மீட்க முடியாமல் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த கஷ்டத்தை ரொம்ப சுலபமாக்க இந்த ஒரு எளிய பரிகாரம் உதவி செய்யும். இதை வழி வழியாக நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் வைத்த நகையை மீட்கிறதற்கு இந்த எளிய பரிகாரத்தை எல்லாம் முன்னாடி அவங்க வழி வழியாக செஞ்சிட்டு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி இது நாளடைவில் உருமாறி நிறைய விதமாக இப்போ இந்த பரிகாரத்தை செய்கிறாங்க. ஆனால் முறைப்படி இப்படி செய்யும்போது நீங்க அடகு வைத்த நகையை விரைவில் மீட்கக்கூடிய வாய்ப்புகள் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். நாம எல்லோருமே அடகு வைத்த நகைகளை மீட்கவும் கடனை திருப்பி செலுத்தவும் நம்மளுக்கு தேவையானது பணம். ஆக நம்ம மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை பண்ணணும். இது ரொம்ப பெரிய மகாலட்சுமி பூஜையெல்லாம் பெருசாக பண்ணணும்னு அவசியமே இல்லை. வெள்ளிக்கிழமை நாட்களில் உங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்தை நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணி அவருக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சின்ன நெய்வேத்தியத்தை வச்சு அன்னைக்கு கனகதாரா சோஸ்திரம் பாடலாம், லலிதா சகஸ்ரநாமம் பாடலாம், அபிராமி அந்தாதி பாடலாம். இது மாதிரி அம்பாளுக்கு உகந்த இந்த பாடல்களை எல்லாம் பாராயணம் செய்து நாம் வழிபட்டாலே போதும், மகாலட்சுமி தாயாரின் கடைக்கண் பார்வை நம் மீது பட்டுவிடும். இப்படி மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். ரொம்பவே எளிமையானது. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம் செய்ய போகிறோம். நம்முடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், எப்பவுமே எந்த ஒரு பரிகாரமும் வழிபாடுகளும் ரொம்ப பெரிய ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ணி செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரத்தையும் நான் சொல்ல மாட்டேன். எல்லாராலையும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நான் சொல்லுவேன். இன்றைய பதிவிலையும் ரொம்பவே எளிமையானது. இதற்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வரிசையை நம்ம பார்த்துடலாம். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் கண்ணாடி இல்லைன்னா பீங்கான், இது இரண்டும் தான் நம்மளுக்கு தேவை. வேற எந்த உலோகத்தாலும் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. இந்த கல்லுப்பு நம்ம வீட்டில் வாங்கி வச்சு பயன்படுத்திட்டு இருக்கிற, சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையில நீங்கள் புதுசாக ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. அதை வச்சு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம ஏற்கனவே சமையல் அறையில் பயன்படுத்தி கொண்டிருக்கிற உப்பை பயன்படுத்தக்கூடாது, புதிதாக வாங்கி கொள்ள வேண்டும். இப்படி அது முழுவதும் அந்த பவுல் முழுவதும் வந்து கல்லுப்பை நிரப்பிடுங்க. அதற்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கனியிலேயே ராஜகனியாக சொல்லப்படுகிற எலும்புச்சங்கனி இருக்குது இல்லைங்களா, அந்த எலும்புச்சங்கனியை உங்கள் வீட்டு பூஜை அறையின் மகாலட்சுமி தாயாரின் படம் இருக்கும் இல்லைங்களா, அதில் பாதத்தில் வச்சு மனதார மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் வற்றாத செல்வம் இருக்க வேண்டும், பணம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும், வறுமையே இருக்கக்கூடாது, அடகு வைத்த நகைகளை மீட்க வேண்டும், கடனை திருப்பி செலுத்த வேண்டும் அப்படின்னு மனதார மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதற்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை இந்த உப்பு மேலே வச்சிருங்க. முதல்ல ஒரு கண்ணாடி பவுலு, அது நிறைய கல் உப்பு, அதற்கப்புறம் மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் வச்சுட்டு இந்த எலும்புச்சம்பனியை மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதையும் நீங்கள் அந்த எலும்புச்சம்பழத்தையும் அந்த உப்பு மேலேயே வச்சிடணும். வச்சுட்டு இதை வந்து பூஜை அறையில் அப்படியே விட்டுடுங்க. ஒரு 3 நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். நீங்கள் இன்னைக்கு செய்கிறீங்க, வெள்ளிக்கிழமை இதை செய்கிறீங்கன்னா நீங்கள் திங்கக்கிழமை, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் அப்படியே விட்டுடுங்க. திங்கக்கிழமை அதை எடுத்து ஓடுகிற நீர்களிலேயோ இல்லை கால்படாத இடத்திலேயோ நீங்கள் அதை போட்டுடுங்க. இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் ஒரு தடவை செய்கிறப்பயே உங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட் வந்து பாசிட்டிவாகவே இருக்கும். இல்லைங்க எங்களுக்கு இன்னுமே நாங்கள் வந்து நான் அடகு வச்ச நகையை திருப்பலைன்னா மறுவாரம் அடுத்த வெள்ளிக்கிழமையில் இதே மாதிரி ஒரு பரிகாரத்தை இதே மாதிரி செய்யுங்க. கூடிய விரைவிலேயே நீங்கள் அடகு வைத்த நகைகளை கண்டிப்பாக மீட்க முடியும். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எளிய பரிகாரம் தான். நம்முடைய முன்னோர்கள்லாம் அந்த காலத்துல அடகு வைத்த நகையை திருப்ப முடியலைன்னா இது மாதிரி தான் செஞ்சு அவங்களுடைய நகையை திருப்பி மீட்டிருக்கிறாங்க அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. ஆக இது மாதிரி ரொம்ப எளிமையான நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே செய்யும்போது நம்ம அடகு வைத்த நகைகளை சீக்கிரமாகவே மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பா அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதுல நிறைய செலவு பண்றதுக்கு எதுவுமே இல்லை. கல் உப்பு ஒரு 10 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் தான் வரும். எலுமிச்சம்பழம் ஒரு 5 ரூபா, மஞ்சள் குங்குமம் நம்முடைய வீடுகளிலேயே இருக்கும். இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யும்போது அதற்கு சக்தியும் அதிகரிக்கும். அதனால அந்த பரிகாரம் வந்து சீக்கிரமாகவே நம்மளுக்கு வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நீங்க அடகு வைத்த நகையை சீக்கிரமாக மீட்க முடியும்.
அப்புறம் மீட்டுட்டு வந்த நகையை திரும்பவும் அடகு கடைக்கு போகாமல் வைத்திருப்பது எப்படி அப்படின்னா, நீங்கள் இப்போ அடகு வைத்த நகையை மீட்டுட்டீங்க அப்படின்னா அதை கொஞ்சமாக நல்லா சுத்தமான நீர் வச்சுக்கோங்க. அதில் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு அதை நல்லா அந்த தண்ணியில் டிப் பண்ணி நல்லா முக்கி ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சும் வச்சுருங்க. வச்சுட்டு அதற்கப்புறமா எடுத்து மறுபடியும் ஒரு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு அதற்கப்புறம் பூஜை ரூமில் வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை உங்களுடைய பணப்பெட்டியில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அடகு வைத்து நீங்கள் மீட்டுட்டு வந்த நகை திரும்பவும் அடமானத்துக்கு போகாமல் உங்கள் வீட்டிலேயே தங்கும் அப்படிங்கிறது தான். இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மாதிரி தான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அது மாதிரி நாமளும் செய்யும்போது நம்ம அடமானம் வைத்த நகைகளை மீட்பதோடு திரும்பவும் அடமானத்திற்கு நகைகள் போகாமலும் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.